சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் பொரிக்கிறேன். சிக்கன் பொரிக்கிறதுக்கு அதை பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன், பொரிச்சிட்ருக்கேன். சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இனிமேல் விசில் எடுத்து விட்டு சாப்பிட வேண்டியதான் நம்ம. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மீன். இந்த மீன் வந்துட்டு குழம்புக்கு பீஸ் வந்துட்டு வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். மீன் வறுவல் அண்டு மீன் குழம்பு, சிக்கன் பிரியாணி. அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் பொரிச்சி. அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் வறுத்து வறுத்து வச்சுருக்கோம். இது வந்து கிரேவி மாதிரியாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது செஞ்சாச்சு. சிக்கன் வந்து வறுத்து செஞ்சாச்சு. அடுத்து வந்து பொரிச்சிட்ருக்கோம். சிக்கன் வறுவலும் ரெடி, சிக்கன் பொரிச்சும் ரெடி, அது மாதிரி சிக்கன் பிரியாணியும் ரெடி. இனிமேல் வந்து மீனுக்கு தேவையானதான் நம்ம செய்யணும். இது பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு பாருங்கள், சாஃப்டாக வெந்திருக்கு. இதில் வந்து இந்த சிக்கனுக்கு என்னென்ன மசாலா போட்டேன் அப்படின்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது எல்லாமே அரைச்சி போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா, கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது எல்லாமே போட்டிருக்கேன். இது எல்லாமே போட்டு தான் இந்த மசாலா வந்து ரெடி பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே நான் போடலை இந்த மசாலா. ஓகே, சிக்கன் ஒரு பீஸ் வந்து பொரிச்சாச்சு, ஒரு பேஜ் வந்து பெரு பொரிச்சாச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, பையன் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்ட்டான். ஓகே, அடுத்தது செகண்ட் பேஜ் வந்து போட்டிருக்கேன். நான் வந்து கடையில் செய்கிற மாதிரி மசாலா அந்த மசாலா போடலை, டார்க்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சில்லி ஃப்ளேவர் வந்து போடலை. இயற்கையாக வீட்டில் என்ன நம்ம ரெடி பண்ணுறோமோ அதுதான் போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும், இந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இன்னொரு டைம் சொல்கிறேன் மசாலா என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். தக்காளி, வெங்காயம், வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டேன். அடுத்து வந்து மிளகாத்தூள் கொஞ்சம்னா, மல்லித்தூள், மிளகாத்தூள் இது. அடுத்து வந்து பிரியாணி பவுட்ரு கொஞ்சம்னா, கரம் மசாலா கொஞ்சோண்டு, இது எல்லாமே போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா கொஞ்சம், இது எல்லாத்தையுமே போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து இந்த சிக்கனில் வந்து போட்டாச்சு. உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. இவ்வளோ தான் நான் போட்டிருக்கேன். இதனுடைய டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும், வேறு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்லுங்கள். ஓகேங்களா? எங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி செய்கிறது ரொம்ப பிடிக்கும். ஓகே, அடுத்ததாக அதே எண்ணெயிலேயே மீனை போட்டு பொரிச்சிடலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் மீன் கூடையும் சொதரும் அப்படின்றதுனால அப்படியே போட்டு பொரிச்சிட்ருக்கேன். ஓகே, இனிமேல் வந்துட்டு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு, நம்ம சாப்பிட்லாம். ஓகே, பிரியாணி ரெடி. இப்போ வந்து சாப்பிட்டுக்கலாம். சிக்கன் பிரியாணி, இதை பாருங்க, சிக்கன் பிரியாணி. அடுத்தது பார்த்திங்கனாக்க இது பொரிச்சது பொரிச்சது சிக்கனு. அடுத்ததுங்க பார்த்திங்கன்னா அப்படியே கிரேவி மாதிரி பெரட்டினாப்பில் வச்சாச்சு சிக்கனை. மீன் வந்து வறுத்துக்கிட்டு இருக்கோம். மீன் வந்துட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே, சாப்பாடு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். அடுத்ததாக இதில் கொஞ்சம்.
இவ்வளோவா?
ஓகே, இந்தாங்க சாப்பிடுங்க. ஓகே, ரெடி, சாப்பிட்றலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.